Thirukkural
அதிகாரம் 3.
நீத்தார் பெருமை.
Kural 21.
ஒழுக்கத்து நீத்தார் பெருமை.
ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து
விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு.
வேண்டும் பனுவல் துணிவு.
ஒழுக்கத்தில் நிலைத்து நின்று பற்றுவிட்டவர்களின் பெருமையை சிறந்ததாகப் போற்றிக் கூறுவதே நூல்களின் துணிவாகும்.
Thirukkural
அதிகாரம் 3.
நீத்தார் பெருமை.
Kural 21.
ஒழுக்கத்து நீத்தார் பெருமை
ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து
விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு.
வேண்டும் பனுவல் துணிவு.
ஒழுக்கத்தில் நிலைத்து நின்று பற்றுவிட்டவர்களின் பெருமையை சிறந்ததாகப் போற்றிக் கூறுவதே நூல்களின் துணிவாகும்.